முன்னொரு காலத்துல ஒரு காட்டுல ஒரு சிட்டுக்குருவி ஒண்ணு வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த சிட்டுக்குருவி எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கும். காலையில சீக்கிரமா எந்திரிச்சு இரை தேட போயிடும். அன்றைய நாள் முழுவதுமே இரை தேடிட்டு அன்றைய நாள் முழுவதுமே காட்டுல கிடைக்கிற பொருட்களை சாப்பிட்டுட்டு திரும்ப சாயங்காலம் நேரம் வரும்போது கொஞ்சமான இரையை எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு வந்துடும். இது தினமும் செய்யறது தான். அது போலதான் ஒரு சமயம் சாயங்கால நேரம் கொஞ்சமா இருள் சூழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிட்டுக்குருவி இரையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு அது எடுத்துக்கிட்டு வந்திருந்த நெல்மணி ஒண்ணு கீழே விழுந்துருச்சு. அது எங்க விழுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அது நேரா போயிட்டு ஒரு மரத்தோட கிளைகளுக்கு நடுவுல விழுந்துருச்சு. இப்ப இந்த சிட்டுக்குருவி அந்த நெல்மணியை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலுமே அந்த நெல்மணியை எடுக்க முடியல. இப்ப அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு, மரமே, இந்த மாதிரி நான் வந்து ஒரு நெல்மணியை எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு அது கீழே விழுந்துருச்சு. விழுந்த அந்த நெல்மணி உன்னுடைய கிளைகளுக்கு நடுவுல மாட்டிக்கிடுச்சு. தயவு செஞ்சு கொஞ்சம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட கேக்குது. ஆனா அந்த மரம் எதுவுமே காதுல வாங்கல. அதெல்லாம் எடுத்து தர முடியாதுப்பா, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவிய போக சொல்லிடுது. அந்த சிட்டுக்குருவிக்கு எனக்கு இரவு உணவே அந்த நெல்மணி தான். மறுபடியும் கேக்குது, இங்க பாருப்பா, அது நான் எடுத்துட்டு வந்ததுதான், கை தவறி உள்ள விழுந்துடுச்சு, தயவு செஞ்சு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மன்றாடி கேக்குது. ஆனா அந்த மரம் எதுக்குமே செவி சாய்க்கல. அதெல்லாம் எடுத்து தர முடியாதுப்பா, ஒரு நெல்மணிக்காகலாம் என் டைம் வேஸ்ட் பண்ண முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவியை அடிச்சு துரத்தி விட்டுருது. உடனே அந்த சிட்டுக்குருவிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஆனா அந்த சிட்டுக்குருவி ரொம்ப சின்னது, அந்த மரம் வந்து ரொம்ப பெருசு, அதுகிட்ட சண்டைக்கு போக முடியாது. என்ன பண்றதுன்னு யோசிக்குது. உடனே வேக வேகமா போயிட்டு அந்த ஊர்லயே இருக்கிற தச்ச வேலை செய்யற ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, அந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மரம் என்னுடைய பொருளான அந்த நெல்மணியை வச்சிருக்குது, அதை நான் கை தவறி உள்ள போட்டுட்டேன், அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டா எடுத்து தர மாட்டேங்குது, தேவையில்லாம என்னை வந்து தவறா பேசிக்கிட்டு இருக்கு, நீங்க அந்த மரத்தை வந்து வெட்டி வீசிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தச்ச வேலை செய்யற மனிதர்கிட்ட இந்த குருவி கேக்குது. உடனே அவர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாதுப்பா, நீ சொல்ற அந்த சின்ன விஷயத்துக்காக அவ்வளோ பெரிய மரத்தை வெட்டுறதா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த சிட்டுக்குருவியை போக சொல்லிடுறாரு. உடனே சிட்டுக்குருவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இன்னும் அதிகமா கோபம் வந்துருச்சு. உடனே வேக வேகமா கிளம்பி அந்த நாட்டோட அரசர்கிட்டயே போயிடுச்சு. அரசர்கிட்ட போயிட்டு, மன்னா, நான் வந்து காட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் இரை தேடிட்டு ஒரு நெல்மணியை இரவு உணவுக்காக எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கை தவறி அந்த நெல்மணியை ஒரு மரத்தோட கிளையில போட்டுட்டேன். அந்த மரத்தை எடுத்து தர சொன்னா அதை எடுத்து தர மாட்டேங்குது. அந்த மரம் எடுத்து தராதனால ஒரு தச்சர்கிட்ட போயிட்டு அந்த மரத்தை வெட்ட சொன்னேன், அவருமே வெட்ட மாட்டேங்கிறாரு. நீங்க அந்த தச்சருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும், அவரை பிடிச்சு கொண்டு வந்து சிறையில போடுங்க, அப்படி இல்லைன்னா அந்த மரத்தை வெட்டுறதுக்கான ஆணை பிறப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட இந்த சிட்டுக்குருவி கேட்டுக்கிட்டு இருக்கு. உடனே மன்னர் சொல்றாரு, இந்த சின்ன விஷயத்துக்காகலாம் நீ மன்னர்கிட்ட வரக்கூடாதுப்பா, நீ போயிட்டு வேற ஏதாவது இரை இருந்தா தேடிக்க, அந்த மரத்தை எல்லாம் வெட்ட முடியாது, எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னருமே இந்த சிட்டுக்குருவி சொன்னதை காதுலே வாங்காம எல்லாத்தையுமே தட்டி கழிச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. இப்போ அந்த சிட்டுக்குருவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே யோசிக்குது, எப்படியாவது மன்னரை தண்டிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கிளம்பி அந்த பட்டத்து யானை இருக்கு பாத்தீங்களா, அந்த யானைய பாதுகாக்கிற பாதுகாவலர்கிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. அவர்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, ஐயா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எப்படியும் நாளைக்கு காலையில மன்னர் வந்து நகர்வலம் போவாரு, அவரு இந்த பட்டத்து யானை மேலதான் ஏறி போய்கிட்டு இருப்பாரு. அந்த சமயத்துல நீங்க வந்து இந்த யானைக்கு உத்தரவு கொடுத்தீங்கன்னா யானை வந்து மன்னரை கீழே தள்ளி விட்டுடும், அவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவி சொல்லுது. உடனே அதை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்னப்பா சொல்ற, மன்னரை வந்து கீழே தள்ளி விடுறதா, அதெல்லாம் சாத்தியமே இல்லை, எதுக்காக தள்ளி விட சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கேட்கிறாரு. இப்ப இந்த சிட்டுக்குருவி மறுபடியும் முதல்ல இருந்து நடந்த எல்லா விஷயங்களையுமே சொல்லுது. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் சொல்றாரு, இங்க பாருப்பா, ஒரு நெல்மணிக்காகலாம் மன்னரை வந்து கீழே தள்ளி விட முடியாது, தேவையில்லாம என்னுடைய உயிர் வந்து பறி போயிடும், நீ தயவு செஞ்சு இங்க இடத்த காலி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போக சொல்லிடுறாரு. இப்போ இந்த சிட்டுக்குருவி எத்தனையோ வழிகள்ல முயற்சி பண்ணுச்சு, ஆனா என்ன பண்ணாலுமே அந்த மரத்தை இந்த சிட்டுக்குருவினால எதுவுமே பண்ண முடியல. இப்போ கடைசி முயற்சியா அந்த ஒரு சின்ன எறும்பு கிட்ட போயிட்டு, இங்க பாருப்பா, எனக்கு ஒரு உதவி செய்யு, நாளைக்கு மன்னர் வந்து நகர்வலம் போவார்ல, அப்படி போகும்போது நீ ஒண்ணு பண்ணு, அந்த யானை இருக்கு பாத்தியா, யானையோட தும்பிக்கைக்குள்ள போயிடு, நீ உள்ள போனீனாவே யானைக்கு வந்து ரொம்ப அசௌகரியமாயிரும், கண்டிப்பா யானை வந்து இந்த பக்கம் அந்த பக்கமும் துள்ள ஆரம்பிச்சிரும், அப்ப மன்னர் ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எறும்பு கிட்ட உதவி கேக்குது. உடனே அந்த எறும்பு சொல்லுது, ஏப்பா உனக்கு வேற வேலை இல்லையா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, தேவையில்லாம என்ன பிரச்சனையில மாட்டி விட்டுருவ போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்புமே இந்த சிட்டுக்குருவி சொன்னதை காதுல வாங்காம போய்கிட்டு இருக்கு. இப்போ சிட்டுக்குருவிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இப்ப அந்த எறும்பை ஒரு காலால நசுக்கி பிடிச்சுக்கிட்டு, இங்க பாருப்பா, இதுக்கு முன்னாடி நான் பேசின எல்லாருமே என்னோட பெரிய ஆட்கள், அந்த மரமாகட்டும், அந்த தச்சர் ஆகட்டும், இல்ல மன்னர் ஆகட்டும், இல்ல இப்ப இருக்கிற அந்த யானையோட பாதுகாவலர் ஆகட்டும், இவங்க எல்லாருமே என்னை விட ரொம்ப பெரியவங்க, அதனால அவங்களை எதிர்த்து என்னால எதுவுமே பண்ண முடியல. ஆனா நீ என்னை விட ரொம்ப சின்ன உருவம், நான் இப்ப நினைச்சேன்னா என்னுடைய அழகால உன்னை வந்து அப்படியே நசுக்கி கொன்றுவேன், நான் சொல்றதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்புக்கு உயிர் பயம் காட்டிடுச்சு. உடனே அந்த எறும்பு பயந்துகிட்டு, சரிப்பா நீ சொல்ற மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடி போய் அந்த யானை கிட்ட இந்த விஷயத்த சொல்லுது. உடனே அந்த யானை அந்த யானையோட பாதுகாவலர்கிட்ட விஷயத்த சொல்றாரு. இந்த மாதிரி அந்த எறும்பு வந்து யானையோட தந்தத்துல பூந்து மன்னரை வந்து கவிழ்க்கிறதுக்கு முயற்சிக்க போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் போயிட்டு மன்னர்கிட்டே சொல்றாரு. உடனே மன்னர் யோசிக்கிறாரு, அந்த எறும்பு ரொம்ப சின்ன உருவம், அது ஒரு எறும்பு இல்ல, எத்தனையோ கோடிக்கணக்கான எறும்புகள் இருக்கு. இப்ப அந்த சிட்டுக்குருவி ஒவ்வொரு எறும்பா அந்த மாதிரி அனுப்பிக்கிட்டே இருந்தா தேவையில்லாம நமக்கு மன உளைச்சல் தான் ஆகும். பேசாம அந்த சிட்டுக்குருவி சொன்னது போலவே அந்த மரத்தை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு தச்சருக்கு ஒரு கடுதாசி அனுப்புறாரு. அந்த கடிதத்துல அந்த மரத்தை உடனடியா வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க முத்திரையோட ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. உடனே அந்த தச்சர் வேக வேகமா கிளம்பி அந்த மரத்தை வெட்டுறதுக்காக கோடாரியோட போறாரு. அதை பார்த்த உடனே மரம் வந்து பதறி போயிடுச்சு. இருங்கப்பா இருங்கப்பா, உங்களுக்கு தேவை அந்த நெல்மணி தானே, நான் அதை எடுத்து கொடுத்துட்றேன், என்னை வந்து வெட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த நெல்மணியை எடுத்து அந்த சிட்டுக்குருவி கிட்ட கொடுத்துருது. இப்போ சிட்டுக்குருவி உடனே மன்னர்கிட்ட போயிட்டு அந்த ஆணையை ரத்து பண்ண சொல்லிடுது. இப்போ கடைசியா சிட்டுக்குருவியோட அந்த பொருளான நெல்மணி அதுக்கே கிடைச்சிருச்சு. ஆனா இதுக்கு மத்தியில எத்தனையோ இடையூறுகள் வந்துச்சு. சிட்டுக்குருவி ஒரு சின்ன உயிரினம் தான். ஆனா அது அது நினைச்சிருந்தா இந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டு தோல்வியை ஒத்துக்கிட்டு அப்படியே போயிருந்திருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த தோல்வியை ஒத்துக்காம ஒவ்வொரு முயற்சியா எடுத்து கடைசியில அந்த முயற்சியில வெற்றியுமே பெற்றுடுச்சு. இது போலதாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலுமே இந்த பலம் அப்படிங்கிறது ஒருத்தரோட உடல் பலத்தை மட்டும் வச்சு சொல்லிட முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தரோட மனபலத்தை வச்சுதான் சொல்லணும். இந்த கதையில வர சிட்டுக்குருவி மாதிரி தான் நாம எவ்வளவுதான் பலவீனமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதை நம்மளுடைய புத்தி கூர்மையை சரியா பயன்படுத்துறோம்னா ரொம்ப எளிமையா எல்லா பிரச்சனைகளையுமே சால்வ் பண்ணிடலாம். அதுக்கு சரியான திட்டம் வகுத்தா மட்டும் போதும். நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மனிதரை எதிர்க்கிறதா இருந்தாலும் சரி, சரியான திட்டம் வகுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க புத்தி கூர்மையினால எல்லா விஷயங்களுமே சாத்தியப்படும்.